முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் அம்மு அம்முன்னு கூப்பிடுவாங்க அவங்கள.
கண்டிப்பாக.
யார்கிட்டயுமே செட்ல பெருசா பேச மாட்டாங்களாம். ஆனா உங்ககிட்ட வந்துட்டு ரொம்ப பாசமா அன்பா பேசுவாங்கன்றாங்க.
ஆமாம்.
எப்படி அது சாத்தியமாச்சு?
ஏன்னா எல்லாமே அந்த அம்மா தனியாக ஒரு இடத்துல உட்காந்து ஃபேன் போட்டு அவங்க தனியாக எல்லாம் பண்ணிப்பாங்க.
ம்.
யாரும் பக்கத்தில் போக மாட்டாங்க.
ம்.
நான் மட்டும் வணக்கங்க சொல்லிட்டு வருவேன், பேசுவேன்.
ம்.
எப்படி இருக்கீங்க, சௌக்கியமாக இருக்கீங்களா, இப்போ என்ன படம் பண்ணுறீங்க, அதெல்லாம் விசாரிப்பாங்க.
ம். ம்.
இது நிறையா இந்த மாதிரி நிறையா உண்டு.
ம். ம். ம்.
அந்த மாதிரி நிறைய அந்த அம்மாவோட நல்ல பழக்கங்கள் வழக்கங்கள் உண்டு. நான் அந்த லிமிட்டாக தான் வச்சுக்குவேன். நான் அவங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
மற்றவங்கள மாதிரி இவங்க பழக்கம் கழிச்சு அப்படி காலை தூக்குறது அது பண்ணுறது அந்த இதுவே கிடையாது. எந்த ஆர்டிஸ்ட்டாக இருந்தாலும் நம்ம ஒரு மெயின்டைன் பண்ணுறப்ப அது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
நம்ம எப்படி பழகுறோம் அத பொறுத்து.
ஆமாம், அவங்களே அவங்கள்ட்ட சொல்லுவாங்க, Prabhakar நைஸ் பையன், நல்ல டீசெண்டான பையன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம ஜாலியாக ஏதாவது பேசுவோம், சிரிப்போம்.
ம்.
என்னை சிரிக்க வச்சு தான் எல்லோரும் பார்த்துருக்காங்க, அழ வச்சு யாரும் பார்த்ததில்ல.
ம்ஹ்ம்.
நானும் எல்லாரையும் சிரிக்க வச்சுருக்கேன்.
ம்.
ஏதாவது பேசுவோம், ஏதாவது பண்ணுவோம், <laughs> சிரிப்பேன்.
ம்.
அந்த மாதிரி சிரிக்கும் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம். ம். ஓகே.
அவங்க மனக்கவலையாக இருந்தால் மனக்கவலை போயிடும். இதுக்காகவே என்னை கூப்பிட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. ஏதாவது அவங்க ஜோக்கடி
வேற யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்களா? என்ன பேசுனாங்கலாம் கேட்க மாட்டாங்களா?
அதெல்லாம் பேசி சிரிக்கும்போது அவங்களுக்கு பிடிக்குது.
ஓகே.
அதே மாதிரி அவங்க பேசுறது அர்த்தம் உள்ள சொல்ல மாட்டேன்.
ம். ம். ம்.
ஏதோ சொன்னாங்க சிரிச்சிட்டு இருக்கோம், அது என்னன்னு நீங்களா அப்படின்றவேன்.
ம். ஓகே.
இதை கேட்குறதுல ஒரு கூட்டம் இருக்குது.
அ, அ.
அதனால் அப்படி பேசுகிற உடனே உங்களுக்கு சப்புன்னு ஆயிடும்.
<laughs>
ஏன்னா நம்மளை பற்றி போகக்கூடாது நியூஸு. நம்ம ஏதாவது ஒன்று சொல்லணும் வைங்களேன், ஆமாண்ணே அந்த கதையை சொன்னாங்க, இந்த கதையை ஏதோ ஒரு கதையை போட்டு சொல்லிட்டு வந்தீங்களே, அதை வந்து அப்படியே பெருசாக சுற்றி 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 இவ்வளோ பெருசாக கொண்டு அங்கே போட்டுருவாங்க.
ம்.
அடுத்து அவங்க அங்கே நம்மளை பார்த்துல பயப்படுற மாதிரி இருக்கும். ஃபீல்டு அந்த மாதிரி
ம்.
நம்ம ஜாலியாக பேசி வந்துடுவோம், அவ்வளோதான். அதனால் ரொம்ப பேர் பிடிக்கும்.
இரு கோடுகள் படம்லாம் வந்தப்ப ஜெமினி சாரோட ஆக்ட் பண்ணியிருக்கீங்கல்ல சார்.
ஆமாம்,
அந்த பட அனுபவம்லாம் எப்படி? ஜெமினி கணேசன் சாரோட எப்படி அந்த அனுபவம்?
நம்ம ஜெய் சார் மாதிரி அவர் ஒரு ஃப்ரெண்டு எனக்கு.
ஓகே.
எப்படின்னா நல்ல புத்திமதியில் சொல்லுவேன், நல்லா பண்ணுவார், எல்லாம் பண்ணுவார்.
ம். ம். ம்.
அவரோட நைட்டு நான் ரூம்மேட்டாக இருப்பேன்.
ம்.
ஜெய் சாரோட எப்படி இருந்தால் அதே மாதிரி தான்.
ம்.
காலையிலேருந்து யோகாலாம் பண்ணுவார். நான் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருப்பேன்.
<laughs>
டேய் இதெல்லாம் பண்ணணும்டா உனக்கு நல்லது. காலையில் எழுந்திரிச்சிடுவார். எந்திரிச்சு யோகாலாம் பண்ணால் காலை நைட்டு அப்படி பண்ண இப்படி பண்ணுறேன் அப்படி பண்ணுறேன் பண்ண, நீங்கள் பண்ணுங்க நான் பார்க்குறேன், அதுவே நான் பண்ணுற மாதிரி தான் இருப்பேன். அதை மாதிரி அதாவது சிலர் என்ன நினைப்பாங்கன்னா என்னை பற்றி.
கன்டினியூஸா அவரோட கொஞ்சம் நெறைய படங்கள் பண்ணீங்கல்ல, ஜெமினி கணேசன் சாரோட.
ஆமாம், இரு கோடுகள்,
ம்.
சாந்தி நிலையம், அப்புறம் வந்து கண்ணா நலமா, இந்த மாதிரி நிறைய படங்கள் உண்டு.
ம். ம். ம்.
தாமரை நெஞ்சம், இதெல்லாம் நிறைய அந்தளவு கொஞ்சம் ஃப்ரெண்ட்லி.
ம். ம். ம்.
சித்தியில்
ம்.
அந்தளவு கொஞ்சம் அளவு இருக்கும். அதனால் அவர் என்ன பண்ணுவாங்கன்னா, சிலர்லாம் எப்படின்னா, இல்லைடா ராத்திரி ஏதாவது புலம்புவான்னு என்பாங்க. ஒன்றும் இல்லைங்க, படுத்தா தூங்கிட்டார் அவ்வளோதான், நானும் தூங்கிட்டேன். இப்போ அவங்களுக்கு ஏதாவது ஒன்று பேசணும்னா பேசுறதுக்கு ஆள் கிடைக்க மாட்டாங்க.
ம்ஹ்ம்.
இப்போ எங்களை மாதிரி அங்கே கிடைச்சாங்கன்னா பேசிக்கிட்டே இருப்பாங்க. நான் தாலாட்டு போகிறப்ப தூங்கிடுவேன். மார்னிங் கேட்பாங்க, நான் ஏதாவது சொன்னேன், நான் நீங்கள் ஒன்றும் சொல்லலை, நான் தூங்கிட்டேன்.
ம்.
அதே மாதிரி கேட்குறது நான் அப்படி தான் பேசுவேன். நான் ஏதோ சொன்னது எதாவது சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஐயோ ராஜி தூங்கலப்பா, அது பண்ணிட்டான் இது பண்ணிட்டான் அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ம்.
இப்போ நான் அப்படி பேசுகிறவனே என்ன அவன் இவன் தான் சொல்கிறேன் ஏதோ பேசுகிறான், இவன் தான் இப்படி பேசுகிறான், அந்த இதுக்காக ஏன்னா அதனால வெளியே எதுவும் ஓப்பனாக எதுவும் சொல்ல மாட்டேன்.
ம்.
அப்படியே அவங்க எதாவது சொல்லியிருந்தா கூட எதாவது பண்ணியிருந்தா கூட நான் அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டேன். அதனால தான் ரொம்ப எல்லாருக்கும் பிடிக்கும்.
சீக்ரசி மெயின்டெயின் பண்ணுவீங்க.
ஆமாம், அப்போ தான் எனக்கு மரியாதை. அப்புறம் என்னை பார்த்தா அவங்க பயப்படக்கூடாதுல்ல.
நடிகவேல் எம்.ஆர். ராதா அவர்களே வந்துட்டு உங்களுடைய நடிப்ப பார்த்து மிரண்டு போயிருக்காராமே! பயங்கரமான பாராட்டுலாம் குடுத்திருக்காங்களாமே!
அப்படிலாம் இல்லைம்மா, இந்த சித்தி படத்தை நைட் பண்ணோம்.
ஆ. ம்ஹ்ம்.
சித்தி படத்தில் அவர் எல்லாரையும் அவர் பார்த்தா எல்லாம் பயப்படுவாங்க.
ம்.
ஏய் ராதாண்ணன்ட்ட போகணாயா வேணாயா அப்படிம்பா.
ம். ம்.
நான் மட்டும் தைரியமாக போய் பேசுவேன் வருவேன்.
ம்.
இல்லைடா வாய்ஸ் மாடலேஷன் வேணும்னே பேசுவார்.
பேசும்போது அப்படி பேசுவாரா உங்ககிட்ட? ஓகே.
சமயத்தை சாதாரணமாக பேசுவார்.
ம்ஹ்ம்.
அந்த மாடுலேஷனில் பேசுவார். நான் அவரை மாதிரி பேசி பண்ணுவேன், சிரிப்பார். என்னடா உன்கிட்ட மட்டும் சிரிக்கிறான், எவன்கிட்ட சிரிக்க மாட்டேங்கிறேன். மற்றவங்க பேசுகிறது அவங்களுக்கு என்ன தெரியும்?
ம்ஹ்ஹ்ம்.
அவங்க அந்த பயத்திலே இருக்கனால அவர்கிட்ட டச்சஸ் அவ்வளோ இருந்திருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ம். ஓகே.
நான் ஜாலியாக பேசி எல்லாத்தையும் பேசிட்டு வருவேன்.
ம்.
ஷூட்டிங் வந்து அவர் கூட இது கலவையாக பேசிகிட்டு இருப்பதை தவிர மற்றபடி ஒன்றும் கிடையாது.
ம், ம், ம். ம்.
நல்ல நல்ல ஒரு நடிகர்.
ம்.
பின்னால் அவருடைய பையன் ராதாரவி என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு தான்.
ம். ஓ!
நாங்களாம் நாடகம்லாம் பண்ணியிருக்கோம், நிறைய நாடக டூர்லாம் போயிருக்கோம்.
ம். ம்ஹ்ம். இப்ப அந்த நடிகர் சர்க்கிள் இதுல டச் இருக்கா சார்? இப்போ உங்களுக்கு அந்த டச் இருக்கா? நெறைய பேரோட அப்ப நடிச்சிருப்பீங்க. அடுத்தது அவங்களுடைய வாரிசுகள்லாம் வந்திருப்பாங்க. ஓரளவுக்கு அவங்களையும் உங்களுக்கு அறிமுகம் இருக்கும். இப்போ அந்த டச் எல்லாம் இருக்கா? அவங்க உங்களோட?
பொதுக்குழுவில் போகும்போது எல்லாரோட பேசுவேன்.
ஆ.
நடிகர் சங்க பொதுக்குழு போகும்போது நான் லைஃப் மெம்பரு, அது அது அந்த டைமில் எல்லாரோட பேசி பண்ணுறேன்.
ஓகே, ஓகே. ஓஹோ! ம்ஹ்ம்.
தேர்தல் நடிகர் பேசிக்கிறது அதுதான்.
ம். ம்.
நான் இது பர்சனலாக போய் யார்ட்டையும் பேசுகிறது இப்போ போகிறது கிடையாது.
ம்.
ஏன்னா நான் உண்டு, காலை எழுந்திரிச்சு நேரம் ஆஃபீஸுக்கு வருவேன், அவன் அங்கே இருக்க ஒர்க்கெல்லாம் பண்ணுவேன், நைட்டு வீட்டுக்கு போவேன், அவ்வளோதான்.
ம். ஓகே.
இப்போ நான் இங்கே இருக்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ம்ஹ்ம்.
அதனால் நான் அந்த மாதிரி போயிட்டுருக்கேன், அவ்வளோதான்.
இப்படி நீங்க பார்த்தீங்கன்னா, தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, கன்னடம் கிட்டத்தட்ட ஒரு 5 லாங்குவேஜ்ல பயங்கர பிஸியா சுத்திட்டு இருந்தீங்க. அதுக்கப்புறம் பார்த்தா, அந்த ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் உங்கள திரைப்படங்கள்ல பெருசா பார்க்க முடியல. அது எப்படி அந்த பிரேக் வந்தது சார்?
பிரேக் வந்ததுன்னா எனக்கு 90s வரைக்கும் நான் பிஸியாக இருந்தேன்.
ம், ம்.
புது வரவுகள் வர வர பழைய வரவுகளை கொஞ்சம் ஒதுக்க ஆரம்பிச்சாங்க.
ம், ம்.
இப்போ என்னையெல்லாம் வந்து பார்த்தாங்கன்னா பேசுவாங்க,
ம்.
இல்லை பிரபாஸ் எப்படி இருக்கீங்க? சௌக்கியமானு. சௌக்கியமாக இருக்கீங்க, நல்லா இருக்கேன், எப்படி இருக்கீங்க, எது பண்ணுறீங்க, இப்போ என்ன பண்ணுறீங்க, உங்கள் பிஸ்னஸ்லாம் எப்படி இருக்குன்னு கேட்பாங்க.
ம்.
ஏன்னா அப்போல்லாம் வந்து நம்ம பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டோம்.
ஓ!
ஜாப் டைப்பிங்லேருந்து ஜெராக்ஸ்க்கு இது பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
ம்ஹ்ம். சினிமால அந்த ஃபீல்ட்ல இருக்கும்போதே சைட்ல.
ஆமாம் ஆமாம், சைடில் ஆரம்பிச்சிட்டோம்.
ஓகே.
ஒரு சிலர் இப்படி பேச ஆரம்பிச்சிட்டோம், உங்களுக்கு என்ன சார், உங்களுக்கு பிஸ்னஸ் இருக்குது, இதை வந்து பொழப்பு நடத்தணுமா,
ம். ம்.
இது ஒன்று பண்ணணுமா அப்படிங்கும்போது நமக்கு நமக்கு ஒரு மதிப்பு மரியாதை வச்சுருக்காங்க.
ம். ம்.
அதை விட்டு இறங்க முடியலை. அதான் மெயின்.
ம். ம். ம்.
உங்களே நான் ஒரு 5 தடவை வந்து பார்த்தேன்னு வைங்களேன், முதல்ல வாங்கலாம் போய்ங்க, வாங்க அப்புறமா நான் சௌக்கியம், எப்படி இருக்கீங்க அப்படி. அப்புறம் ஒரு கடைசி என்னன்னா நீங்கள் சும்மா வர்றீங்க, நான் உங்களுக்கு ஞாபகம் வச்சுருக்கேன், நான் சொல்கிறேன் அப்படி. அந்த மாதிரி வரும்போது நமக்கு ஒரு மாதிரி ஆகிடும்.
ம். புரியுது.
என்னோடய பாலிசியில் அப்படி தான்.
ஓகே. நீங்க பிசினஸ் இதுன்னு சொன்னீங்கல்ல சார். பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நெறைய பேர் வந்துட்டு பிசினஸ்லாம் நல்லா போதெல்லாம் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா கலர் ஜெராக்ஸ்ன்ற ட்ரெண்டே கொண்டு வந்தது நீங்க தான் சொல்றாங்க. அது எப்படி?
ஆமாம்மா, அது வந்து முத முதல்ல வந்து கலாச்சார பிஸ்னஸ்னு காஸ்ட் ஜாஸ்தி, எல்லாருமே பயந்துட்டு இருந்தாங்க.
ம்ஹ்ம். ம்.
அந்த நேரம் வந்து எங்கள் அப்பாலாம் வந்து ஒரு துணிச்சலை வாங்கி போட்டோம் நாங்கள்.
ம்.
போட்டு கலாச்சாரம் நல்லா பண்ணினோம்.
ம்.
அதே மாதிரி டிசைன் பண்ணுறது அதெல்லாம் ஒர்க்கெலாம் நிறைய பண்ணுவோம்.
ம்.
இப்போ எங்கள் ஆஃபீஸை பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் கம்பெனி மாதிரி பெரிய லெவலில் இருக்கும். ஒரு பக்கம் டிசைனு, ஒரு பக்கம் ஜாப் டைப்பிங்கு, அதெல்லாம் நிறையா இருக்கும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அதெல்லாம் பெரிய பெரிய பிளான் எடுக்கிறது.
ம்.
முன்னாடி அந்த காலத்தில் கூட பிளானில் வந்து ஒட்டி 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 இருப்பாங்க.
ம்ஹ்ம்.
இப்போ அப்படி கிடையாது. நாங்கள் வந்து பிளான் பிரிண்டர் போட்ட பிறகு ஃபுல் லெவலில் இருப்போம். கலர்லேயும் சரி, பிளாக் அண்ட் ஒயிட்லையும் சரி, அந்த மாதிரி பண்ணிட்டோம்.
எல்லாத்தையுமே புரட்சி பண்ணியிருக்கீங்க. பெரிய பெரிய ஜாம்பவான்களோடலாம் நடிச்சிட்டீங்க. அப்ப குழந்தை நட்சத்திரமா வந்தவங்கலாம் அதுக்கப்புறம் ஹீரோவா ப்ரமோட் ஆனாங்க, இதெல்லாம் பண்ணாங்க. நீங்க அந்த அளவு பிரபலமா இருந்தும் ஹீரோ ஆகலையேன்னு என்னைக்காவது வருத்தப்பட்டிருக்கீங்களா? அந்த வாய்ப்பு இல்லாம போச்சேன்னு.
எனக்கு என்னென்னா நான் ஒரு கேரக்டரை பண்ணணும், ஹீரோ ஆக்ட் பண்ண கூட நான் விரும்பலை.
ம்ஹ்ம்.
ஒரு பிரதர் கேரக்டரு, ஒரு இந்த மாதிரி அது ஒரு நல்ல ஒரு அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு கேரக்டரை பண்ண தான் நினச்சே தவிர ஹீரோவாக பண்ணுறதா நான் அவ்வளோவா எனக்கு ஆசை இல்லை.
ம். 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 அப்பயும் அந்த ஆசை இல்ல. ஓ!
காரணம்னா ஹீரோவை பண்ணுற பெருசாக அது தந்த இது இருக்கணும், உயரங்கள் அதெல்லாம் வேணும், அதெல்லாம் நிறைய இருக்குது டெக்னிக்கல் தான்.
ம். ம்ஹ்ம். ம்.
பட் அந்த டெக்னிக்கல் எனக்கு தெரிஞ்சால் கூட நான் லைக் பண்ணல.
ம்.
கேரக்டர் ஆர்டிஸ்டாக இருக்கலாம்னு தான் பார்த்தேன் நான்.
ம்.
பட் என்னென்னா நிறைய பேர் வர்றதுனால ரொம்ப அனுபவசாலியை ஒதுக்கி வச்சுட்டாங்க, அவ்வளோதான். இதுதான் உண்மை.
ஓகே. உங்களுடைய கடைசி படம் என்னய்யா?
ஈரம் பண்ணேன்.
ம்ஹ்ம்.
ஈரம்னு ஒரு படம் பண்ணேன். அதுவே நம்ம டைரக்டர் தான், யார் எவருன்னு தெரியாது, அங்கே இருக்கிறவங்க தெரியாது.
ஆஹா.
கடைசியில் ஆக்ட் பண்ண பிறகு இந்த மாதிரி இந்த படம்லாம் பண்ணாங்க. எங்கள் ஆஃபீஸ் வருவாங்க, ஜெராக்ஸ் பண்ணுறது அது பண்ணுறதுலாம் வருவாங்க.
ம்ஹ்ம்.
அப்போ நான் எல்லாரும் இன்ட்ரெஸ்ட்டை பேசி சிரிச்சுட்டு அவங்க சரி இந்த படத்தை பண்ணுவீங்களாங்க, நடிக்கலாம், நடிப்பீங்களா?
ம். ம். ம்.
நாங்கள் நடிக்கலாமேன்னு.
ம்.
அது வரைக்கும் அவங்க யாரும் தெரியாது. ஷூட்டிங்கில் தான் எல்லாம் முடிஞ்ச பிறகு தான் சொன்னேன், சிவாஜி சாரோட thiruvarutchelvar படம் நடிச்சிருக்காங்க அப்படி.
ஓ!
இன்னொருத்தர் ஒருத்தர் சொல்லி எனக்கு தெரியும், அவர்கிட்ட சொன்னவொடனே அப்படி என்னை கேட்டு அப்படிங்களா, அதுக்கப்புறம் ஃபேனு நோண்டி பார்த்தாங்க. என்னங்க இது சொல்லக்கூடாதா? நாங்கள் என்னங்க இருக்குதுல்ல.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் நம்ம ஒரு இது பண்ணுறாங்க இல்லையா, பெரிய ஆர்டிஸ்ட் ஆச்சா அந்த.
ம். ம். ம்.
இப்போ நம்ம சோசியலில் போயிட்டு வர்றது வேறு.
ம்.
நம்ம இவ்வளோ அதான் சொல்லப்போ அவங்க கொஞ்சம் நம்ம சொன்ன செய்வாங்களா, செய்ய மாட்டாங்க.
ம்.
நமக்கு அப்படிலாம் கிடையாது. நீங்கள் கேப்டன் என்ன சொன்னால் நான் செய்யணும். அவனை அடிட்டானா அடிக்கணும், உதவணும் உதைக்கணும்.
ம். <laughs> ஓகே.
படத்தில் நேர் படத்தில் சொல்கிறேன், அந்த மாதிரி தான்.
ஆஹா. அதுக்கப்புறம் நீங்களும் சினிமால பெருசா வாய்ப்பு தேடல. அப்படியே உங்களோட பிசினஸ
தெரியல, அப்படியே ஃபீல்டில் இருந்துட்டேன். கொஞ்சம் டிவியிலலாம் ஆக்ட் பண்ணேன், தூர்தர்ஷன் நிறைய நாடகம்லாம் பண்ணேன்.
ம். ம்ஹ்ம்.
சீரியலில் வந்து எனக்கு நடிக்க விருப்பம்தான், இல்லைன்னு கிடையாது.
ம்.
அது எப்படி ஏதுன்னு ஒன்றும் புரியல.
ஓ! இதுவரைக்கும் உங்களுக்கு சீரியல் வாய்ப்பு வரல. யாரும் இது பண்ணல.
ஒரு வாய்ப்பு வந்தது, சார் நீங்கள் திருவண்ணாமலையில் ஷூட்டிங் இருக்குது, நீங்கள் அங்கே வரணும்னாங்க.
ஆ. ம்.
சரிங்க சார். எத்தனை மணின்னு கேட்டேன். 2 மணிக்கு அங்கே ஸ்பாட்டில் இருக்கணும்னாங்க.
ம்ஹ்ம்.
ஓகே சார் அப்படின்னு சொல்லி நான் 2 மணினா நான் இங்கே டி நகர்லேருந்து போகணும்.
ம்.
வீட்டுக்கு போய் சாப்பிட்டு 12 மணி நேரம் சாப்பிட்டு நேராக போய், எங்களுக்கெல்லாம் எப்படின்னா 2 மணினா 1:30 மணிக்கெலாம் அங்கே இருப்போம்.
ம். ம்.
அப்போ நமக்கு ஃப்ரீயாக இருக்கும்னு போய் அங்கே போய் தான் ஆளை காணோம். 5 மணிக்கு ஃபோன் வருது, சார் இந்த மாதிரி இன்றைக்கி உங்களுக்கு இல்லை, அதனால் நாளைக்கு நீங்கள் வந்தால் போதும்.
ம். ம்.
அது கூட ஒருத்தர் வந்து கன்வீன்ஸ் கொடுத்தாரு, நான் வாங்கிட்டு வந்துட்டேன் வீட்டு.
ம்.
மறுநாள் அதே மாதிரி 2 மணிக்குங்கிறது வந்தேன். இது என்னன்னா ஷூட்டிங் ஒரு வீட்டில் நடக்குது.
ம்.
அந்த வீட்டுக்காரர் உள்ளே சேர்க்க மாட்டேங்கிறார். காம்பவுண்டு கேட்டுக்கிட்டே வச்சு வந்த பிறகு உள்ளே வாங்க அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு நாள் ஃபுல்லாக அந்த காம்பவுண்டு கேட்டு தான் நமக்கு வாட்ச் பண்ண மாதிரி இருந்தோம். ரெண்டாவது நாள் போன பிறகு அவரே வந்து பேசி என்னமோ இது இந்த மாதிரி சார் ஷூட்டிங்காக வந்துடல, ஆமாம் சொன்னாங்க, அட்வான்ஸ் கொடுத்துருக்கானுங்க வரல அப்படின்னாரு. சரி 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 சேர் போட்டு உட்காருங்கன்னாரு.
ம்.
அது வாசலில் தான்.
ம்ஹ்ம்.
சரி சேருக்கு போட்டு உட்காந்து பரவாயில்ல, நேற்று கூட இன்றைக்கி கும்பிட்டு முடியாது. மறுநாள் என்ன சொன்னாங்க, ஒரு 4 மணி போல் ஃபோன் பண்ணிவிட்டு, சார் அங்கே நாங்கள் ஹெல்டப் ஆகிட்டோம், நீங்கள் நாளைக்கு ஒரு 3 மணிக்கு வந்தால் போதும். நான் சரி. அப்போவும் நான் போனேன். 3வது நாள் பார்த்தா எனக்கு வேலைக்கு ஆகலை. 3 நாள் போய் நான் ஏன் பண்ணுறேன் அடைஞ்ச தவிர, பட் போயிட்டு வர கன்வென்ஸ் எல்லாம் காசெல்லாம் கொடுத்தாங்க தவிர மற்றபடி அவங்களும் தப்பாக சொல்ல.
ம்ஹ்ம்.
4வது நாள் கூடும்போது சார் நீங்கள் கரெக்ட் பண்ணி கூப்பிடுங்க, நான் வர்றேன், 3 நாள் வந்துட்டேன், எனக்கு ஒரு இதுவாக இருக்குது, கரெக்டாக சொல்லுங்கள் சார்னு.
ம். ம்.
இல்லை சார் அப்படி சார் இப்படி சார்னாங்க. அவ்வளோதான்.
இவ்ளோ நடிச்சிருக்கீங்க. விருதுகள்னு பார்த்தோம்னா வந்துட்டு உங்களுக்கு கலைமாமணி விருது கூட இதுவரைக்கும் கிடைக்கல அப்படின்றது வந்துட்டு எல்லாருக்குமே கேட்க ரொம்பவே ஷாக்கா இருக்கு. எப்படி சார் மத்த விருதுகள், மத்த அவார்ட்ஸ்லாம் என்ன வாங்கியிருக்கீங்க?
ஃபிலிம்ஃபேர் அவார்ட்ஸ்லாம் வாங்கியிருக்கேன்.
ம், ம், ம்.
தமிழ்நாட்டில், கேரளாவிலலாம் வாங்கியிருக்கேன்.
ம்.
ஐ மீன் ஆந்திராவில் வாங்கியிருக்கேன்.
ம்.
வாராஜா படம் தெலுங்கில் பாலராஜ் கதனை, அப்புறம் ஒன்று ரெண்டு மூணு படத்துக்காக வாங்கினேன்.
ம்.
நம்ம ஊரில் வந்து ஒரு 3 படத்துக்கு நம்ம வாங்கினேன். Vaa Raja Main Filmfare award.
Film sir. ம், ம்.
அதுக்கப்புறம் வந்து நடிகர் சங்கத்தில் கலை செல்வம்னு கொடுத்தாங்க.
ம், ம்.
அப்புறம் டிகேஎஸ் பிரதர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு தடவை அவார்டு எனக்கு கொடுத்தாங்க கலைச்செல்வம்னு.
ம். ம், ம்.
அப்புறம் பாரதியாருடைய இதில் வந்து எனக்கு சிறந்த நாடக நடிகருங்கிற ஒரு இதுக்காக ஒரு அவார்டு கொடுத்தாங்க.
ம், ம்.
அதெல்லாம் நிறைய இருக்குது, சொல்லிகிட்டே போகலாம்.
அந்த அவார்ட் கலைமாமணி இது வரைக்கும் கிடைக்கலன்னு வருத்தம் இருக்கா?
கலைமாமணி அவார்டு அவங்களா கொடுத்தா நான் வேணாம் சொல்ல மாட்டேன்,
ம், ம்.
நானாக கேட்க மாட்டேன்.
ம்.
அவங்களா கொடுத்தாங்கன்னா நான் வாங்கிக்குவேன்.
ம்.
நானாக போய் எனக்கு கலைமாமணி இப்போ ஒன்று வேணாம், இப்போ நம்ம ராணி பத்திரிகை ஒன்று இன்டர்வியூ கொடுங்க அப்படின்னு கேட்குறீங்க.
ம். ம்.
நீங்கள் கேட்டனால தான் நான் வந்தேன்.
ம், ம்.
இப்போ நான் இன்டர்வியூ பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
இப்போ இதே இது நான் உங்கள்கிட்ட வந்து சார் நான் Prabhakar பேசுகிறேன், எனக்கு இன்டர்வியூ சான்ஸ் கொடுங்க அப்படி கேட்டால் அது ஒரு மதிப்பு மரியாதை கிடையாது.
ம்.
இப்போ எங்களுக்கெல்லாம் வந்து எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அவங்களாம் கூப்பிட்டு கொடுத்தா நான் வாங்கிக்குவேன், நானாக போய் கேட்க மாட்டேன். சின்ன வயசுல இந்த மாதிரி பழக்கமாகி போச்சு.
<laughs> இப்ப அந்த காலத்து சினிமா, இப்ப இருக்க சினிமா எப்படி பாக்குறீங்கய்யா? எப்படி மாற்றம், எந்த வகையில மாற்றம் வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
மாற்றங்கள் நிறைய இருக்குது. நான் டெக்னிக்கலில் மாற்றங்கள் நிறைய இருக்குது.
ம், ம். ம்.
அப்போல்லாம் வந்து கேமரா வந்து ஏர்ஃப்ளெக்ஸ் கேமரா, மிக்சல் கேமரா இருக்கும், டிப்பர் கேமரா இருக்கும்.
ம். ம். ம்.
அந்த கேமராங்க தான் இருந்தது.
ம்.
இப்போல்லாம் வந்து என்னென்னமோ கேமராக்கள் டெக்னிக்கல் வந்துருச்சு. இப்போ நம்ம எதாவது தப்பு பண்ணால் கூட ஓகே மறுபடியும் அதுலேருந்து கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு இப்போ நம்ம இது இன்டர்வியூ பண்ணுற மாதிரி அவனை அதுலேருந்து கண்டினியூ பண்ணுங்க, எடிட் பண்ணுற சிஸ்டமாக வந்துருச்சு.
ம். ம், ம், ம். ம். ம், ம்.
அப்போல்லாம் அப்படி கிடையாது.
ம்.
மறுபடியும் கடைசிலேருந்து வரணும்.
ம், ம்.
ஒரு லாங் ஷாட் வச்சாங்கன்னா டைலாக் யாரும் சொதப்பக்கூடாது, அது பண்ணக்கூடாது அப்படிலாம் அந்த மாதிரி இருந்தது. நாடகம் ஸ்டைலில் தான் இருக்கும்.
ம், ம்.
இப்போ நம்ம நாடகம் பைகாட் பண்ணுறோம் இல்லையா, 3 hours நாடகத்துக்கு ரிஹர்சல் பண்ணி எல்லாம் பண்ணியிருப்போம்.
ம், ம்.
கொஞ்சம் பிரச்சனை கூட அடுத்த ஆர்டிஸ்ட் ஆர்டிஸ்ட் பண்ணுவாங்க.
ம்.
சினிமாவில் அப்படி முடியாது.
ம்.
அதெல்லாம் கொஞ்சம் இதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ அப்படி கிடையாது, இப்போ ஜென்ரலாகவே இருக்குது. அப்போல்லாம் வந்து ஆர்டிஸ்ட்டுக்கிட்ட கதையை சொல்லுவாங்க, இந்த கதையில் உங்கள் கேரக்டர் இப்படி வருது, இப்படி பண்ண வேண்டியிருக்கு, இது முன்னாடி அப்படி பண்ணியிருப்பீங்க.
ம், ம். ம்.
இப்போ நீங்கள் ஒரு சீன் எடுக்கிறாங்கன்னா அந்த சீனுக்கு வர்றதுக்கு முன்னாடி முதல் நாளில் எப்படி, முதல் சீனில் எப்படி பண்ணியிருக்கீங்க, இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அதெல்லாம் சொல்லுவாங்க. நாங்கள் உடனே ஓஹோ இப்படி பண்ணணுமோ, அப்படி பண்ணணுமோ, ஓ இப்படிலாம் பண்ணியிருக்கோமோ, அந்த ஒரு ஐடியா வரும். இப்போ எல்லாம் வந்து அப்படி சொல்கிறது கிடையாது.
ம், ம்.
வாங்க உட்காருங்க, இப்போ டைலாக் சொல்லியாப்பா, ஆ கொடுத்தியா, ஆ பேசுங்க அப்படிங்கிறாங்க. என்ன சார் என்ன நடந்தது, எது நீங்கள் பேசுங்க அப்படிங்கிறாங்க.
எப்படி பேசுறதுன்னு தெரியாது. நம்ம ஒரு குழப்பமாகவே பேசியிருப்போம். அதான் இப்போ எந்த சீரியலும் பாருங்கள், எல்லா ஆர்டிஸ்ட்டும் பாருங்கள், பேய் அரைஞ்ச மாதிரியே இருப்பாங்க. இப்போ 10வது நைட் ஷூட்டிங் தான் இருக்கிறதா சொல்கிறாங்க.
ம்.
யார்கிட்டையும் ஒரு இது இல்லை, ரியாக்ஷன் இல்லை, அது இல்லை. சில ஆம்பளைங்க நடிக்க பரவாயில்ல தாடி வச்சிடுறாங்க, அதனால் ரியாக்ஷனுக்கு தெரிய மாட்டேங்குது.
<laughs>
லேடி ஆர்டிஸ்ட்டை லிப்ஸ்டிக் பண்ணி போட்டு புருவெல்லாம் பெருசாக போடுறாங்க, அதுவும் பார்க்க பயமாக இருக்குது. அவங்கள்ட்ட ரியாக்ஷன் கிடையாது. நைட் ஷூட்டிங் ரொம்ப நம்ம மண்டையில் ஓடாது.
ம்ஹ்ம்.
எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் சரி, தினம் ஷூ ஆக்ட் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, அந்த க்ரியேட்டிவ் மைண்ட் இருக்காது. இதே டெய்லர்னா இப்போ 4 பேர் உட்காந்து பேசிகிட்டு இருப்போம், வருவோம், இதில் பண்ணலாம் அப்படி பண்ணலாம், அதெல்லாம் இருக்கும். நைட்டில் அப்படி கிடையாது. ஆ ஓகே சார், ரெடி சார், கூடவே இருந்தால் கூட பேச முடியாது.
<laughs> அந்த காலத்துல நீங்க நடிச்ச நடிகர்லயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யார் சார்?
எல்லாருமே எனக்கு பிடிக்கும்.
ம்ஹ்ம்.
யார் இவர் பிடிக்கும் அவர் பிடிக்கும் சொல்ல முடியாது.
ம்.
ஆர்டிஸ்ட்டுக்கு இவருக்கு பிடிக்கும் அவங்க பிடிக்கும் சொல்ல முடியாது.
ம்.
எல்லாரையும் பிடிக்கும்.
இப்ப இருக்க ட்ரெண்ட்ல படம் பார்ப்பீங்கல்ல? இப்பயும் பார்ப்பீங்கல்ல?
இப்போ நான் தேட்டரில் போய் பார்க்குறது கிடையாது.
சினிமால ஓகே.
ஏன்னா டிக்கெட் சார்ஜ் ஒன்றா இருக்குது, வண்டி போன பார்க்கிங் சார்ஜ் கூட இருக்குது.
ம். <laughs>
போய் வண்டி விட்டுட்டு போயிட்டு அது உள்ளே போகிறதுக்குள்ளே பணம் முடிச்சிட்டு இருக்காங்க.
ம்.
அதனால் சரி இதுதான் தெரியுமே, முதல் முறையாகனு போட்டுறாங்க டிவியில், வீட்டில் உட்காந்து பார்க்குறது.
ம். ம். யார் ரொம்ப பிடிக்கும் இப்ப இருக்க ஆக்டர்ல?
டோட்டலாக எல்லாரையும் பிடிக்கும்.
ம்ஹ்ம்.
யார் இவங்களுக்கு பிடிக்கும் அவங்களுக்கு பிடிக்கும் கிடையாது.
ம்.
அந்தந்த படம் பார்க்கும்போது அந்தந்த கேரக்டர் வந்து பிடிக்கும்.
எதிர்கால சினிமா துறை எப்படி இருக்கும் சார்? நீங்க அந்த காலத்துல வந்துட்டு பார்த்துட்டீங்க. மிடில் இது இப்ப அப்படியே போயிட்டு இருக்கு. நீங்க நினைக்கிற எதிர்கால சினிமா துறை எப்படி இருக்கும்?
எதிர்காலத்துலேருந்து டெக்னிக்கல்ஸில் நல்லா இம்ப்ரூவ் இருக்கும்.
ம்ஹ்ம்.
1000 லேக்ஸ் பர்சன்ட் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் டெக்னிக்கலில்.
ம், ம், ம்.
ஆனால் ஆர்டிஸ்ட் யாரும் இருக்க மாட்டாங்க. எல்லாம் கார்ட்டூன் படம் மாதிரி தான் இருக்கும்.
ஓ!
இவர் நடிகர் அந்த நடிகர் இந்த நடிகர் இருக்க மாட்டாங்க.
ம். ம்ஹ்ம்.
கார்ட்டூன் படம் வச்சு ஓட்டிகிட்டு இருப்பாங்க, அவ்வளோதான்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஆமாம், நேரம் அப்படி தான் இருக்குது.
ஒரு
ஒரு சிலர் வந்து நடிக்க இப்போ அவ்வளோ விரும்புறது கிடையாது.
ம்ஹ்ம்.
ஒரு காலத்து எப்படின்னா, மதுரையிலேருந்து ஒரு ட்ரெயின் வந்ததுன்னா அதுலேருந்து ஒரு 100 பேர் 200 பேர் வந்து இறங்குனாங்க.
ம். ம்.
அது ஒரு 10-20 பேர் இருந்தாங்க. இப்போ மிச்சம் பேர் ஓடி போனாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் 10,000 பேர் சினிமா இண்டஸ்ட்ரி வந்தாங்க.
ம்.
அதில் கொஞ்சம் பேர் இருந்தாங்க, கொஞ்சம் பேர் அப்படியே போயிட்டாங்க, கொஞ்சம் பேர் அப்படியே இதாகிட்டாங்க.
ம்.
இப்போ எப்படின்னா சினிமா இன்ட்ரெஸ்ட் வர்றதுக்கே அட என்னையா பொழப்பு அப்படின்றாங்க. காரணம் என்ன தெரியுங்களா? ஸ்டூடியோவில் இருக்கும்போது எவ்வளோ பேர் வந்து ஸ்டூடியோ வாசல் நிற்பாங்க தெரியுங்களா? இதே நம்ம கோடம்பாக்கம் பிரிட்ஜு கட்டாத நேரத்தில் ரங்கராஜபுரம் ரயில்வே கேட் இருக்குது பார்த்தீங்களா?
ம். ம்ஹ்ம்.
அந்த இடத்துல எத்தனை பேர் வெயிட் பண்ணி பார்ப்பாங்க தெரியுமா ஆர்டிஸ்ட்டை? இப்போ நீங்கள் ஆர்டிஸ்ட்டை வெளியே போனாலே அவனா அவனை போல அப்படிங்கிறாங்க. அதே இப்போ கேமரா ஸ்டாண்டு வெளியே வச்சாலே போதும், பயங்கர கூட்டம் இருக்கும். சினிமா ஷூட்டிங்னா அவன் இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு இதை பார்க்க நிற்பாங்க.
இப்போ நீங்கள் ஆர்டிஸ்ட்டு ஸ்டூடியோ எல்லாம் வண்டியில் டெக்னீஷியன் எல்லாம் இருந்தால் கூட அவன் சினிமா ஷூட்டிங் ஏதோ சீரியல் இருக்கும், ஓ, ட்ரர்னு போயிடுறாங்க, கூட்டம் கிடையாது.
ம்.
அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அப்போ ஃப்யூச்சரில் என்ன ஆகும்? இதாக போகுது.
ஓகே. இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக நிறைய தகவல்கள், அந்த காலத்துல சினிமால எப்படியெல்லாம் இருந்துச்சு, இப்ப ட்ரெண்ட் எப்படி மாறி இருக்கு, ஆக்டர்ஸோட நீங்க பழகுனது, உங்களுடைய மறக்க முடியாத நினைவுகள் பத்திலாம் நிறைய ஷேர் பண்ணியிருக்கீங்க. ரொம்பவே நன்றியா. நன்றி.